நம் கர்த்தர் பேரில் வைத்திருக்கிற விசுவாசத்தின் நிமித்தம், நான் கிறிஸ்தவனாக இருக்கிறது நிமித்தம் அநேக நேரத்தில் துன்பங்களை சந்திக்கிறோம். பல இடங்கள்லேருந்து அது உண்டாகலாம். துன்பத்தை சவிக்கிற ஒரு நிலைமை உண்டாகலாம். நம்ம பலர் வெறுக்கலாம், நிந்திக்கலாம், பேசலாம், பொய்யாய் குற்றஞ்சாட்டுகளை சொல்லலாம், இப்படியெல்லாம் பண்ணலாம். ஆனால் பொய்யாய் சொல்வார்களானால், உண்மையாக சொல்வார்களானால் அதை கேட்டு திருந்திங்க. பொய்யாய் சொல்வார்களானால் அவன் சொல்கிறது நியாயம் தானே அப்படின்னு கேட்டு என்ன பண்ணணும்? கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு கரெக்டாக ஆயிடணும். ஆனால் பொய்யாய் அவர்கள் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்கள்ன்றார். ஏன் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கன்றார். நானாக இருந்தால் அன்றைக்கி தான் போய் நல்ல ஒரு பாயா ஆர்டர் பண்ணி நல்லா உட்காந்து நிதானமாக சாப்பிட போகிறேன். எனக்கு பிடிச்சது ஐட்டம் அது. ஏன்னா அநியாயமாக ஒருத்தன் பேசிட்டான், அதை கொண்டாட வேணாமா? சிலர் என்ன பண்ணுறது, உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது. சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்களுக்கு தெரியாது, அன்றைக்கி பூரா நான் அழுதேன். நான் கூட அழுதுருக்கிறேன் அந்த காலத்தில். அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன், இயேசுடைய பாலிசியில் வந்துட்டேன். ரொம்ப அழுதேன் பாஸ்டர், பசியே எடுக்கல எனக்கு, அந்த மாதிரி வார்த்தையை சொல்லிட்டாங்க, தாங்கிக்கவே முடியல. நான் சொல்கிறது, ஐயோ வெளியே சொல்லிட்டாதீங்க, அவன் கேள்விப்பட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவான். பிசாசு கேள்விப்பட்டால் இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுவான். ஏன்னா உங்களை அழிக்கிறதுக்கு, உங்களுடைய கான்ஃபிடென்ஸை குலைக்கிறதுக்கு, உங்களை இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க. அதை சொல்கிறவங்க எதுக்கு சொல்கிறாங்க? உங்கள் சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு, உங்களை கீழே தள்ளுறதுக்கு, போட்டு மிதிக்கிறதுக்காக சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா அதை கேள்விப்பட்டால் அவன் பாயா சாப்பிட ஆரம்பிச்சிருவான். ஆஹா, வேலை நடந்திருக்குது, சொன்னேன் போய் கிடச்சிருக்கு போல இருக்குன்னு. ஆனால் நீங்கள் பாயா சாப்பிட்றத கேள்விப்பட்டா வெறுத்து போயிடுவான். அவன் என்னடா இவ்வளவு சொன்னோம், இவ்வளவு பேச்சு பேசணும், இவ்வளவு வாயை விட்டு திட்டி இருக்கிறோம், இவ்வளவு சொல்லி இருக்கிறோம், இவ்வளவு பரப்பி இருக்கிறோம், இன்னும் கூட வெக்கமே இல்லையா அந்த ஆளுக்கு? சொரணையே இல்லையா? சொரணை இல்லை. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்.